எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தன்மானம் எங்களுக்கு முக்கியம் சில பேரை கைக்கூலியாக வைத்துக் கொண்டு ஆட்டம் போட்டு அந்த கைக்கூலிகள் யார் என்று அடையாளம் காட்டப்பட்டு விட்டோம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆர்சி கவிழ்ப்பதற்கு எதிர்த்து ஓட்டு போட்டாங்க மன்னிச்சு அவர்களை அரவணைத்து துணை முதலமைச்சர் கொடுத்தோம் உயர்ந்த பதவி கொடுத்தோம் மீண்டும் அவர்கள் திருந்த பாடு இல்லை புனிதமாக அண்ணா திமுக கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை அடித்து நுரக்கி

ஒரு முள் இம்மையளவு நான் விட்டு கொடுக்க மாட்டேன் சில பேரை கைக்கூலியாக வைத்துக் கொண்டு ஆட்டம் போட்டு அந்த கைக்கூலிகள் யார் என்று அடையாளம் காட்டப்பட்டு விட்டோம் அதுக்கு விரைவில் முடி முடிவு கட்டப்படும் சில பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆர்சி கவிழ்ப்பதற்கு எதிர்த்து ஓட்டு போட்டாங்க மன்னிச்சு அவர்களை அரவணைத்து துணை முதலமைச்சர் கொடுத்தோம் உயர்ந்த பதவி கொடுத்தோம் மீண்டும் அவர்கள் திருந்த பாடு இல்லை புனிதமாக திமுக கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை அடித்து நுறக்கி மற்றவர்களை கட்சியில சேர்த்த வேணுமா அது தொண்டனுடைய சொத்து தலைமை கழகம் தொண்டனுடைய சொத்து நீங்க போய் அடிச்சுட்டு அவர்கள் சேர்த்துக்கணும் இன்னொரு பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கவிழ்ப்பதற்கு பதினெட்டு பேர் கடத்திட்டு எம்எல்ஏ அவர்களில் கட்சியில சேர்க்க யார் நான் தொண்டனாக இருந்து உயர்ந்திருக்கிறேன் எனக்கு உறுதியான எண்ணம் உண்டு உறுதியான மனநிலை உண்டு பார்க்க முடியாது சொல்லுகின்றேன் இதுவரை கடந்த காலத்திலும் சரி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்கின்ற பொழுதும் சரி இப்பொழுதும் சரி மத்தியிலே இருக்கின்றவர்கள் யாரும் நமக்கு எந்த அச்சுறுத்தலையும் கொடுக்கல நமக்கு நன்மைதான் செய்தார்கள் புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு சில பேர் அந்த கட்சியை கபலிகரம் பண்ண பார்த்தார்கள் ஆட்சி கவிழ்க்க பார்த்தார்கள் அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் என்று உங்களுக்கு தெரியும் மத்தியில் இருக்கின்றவர்கள் நமக்கு காப்பாற்றி கொடுத்தார் நன்றி மறப்பது நன்று நன்று அல்லது மறப்பது நன்று பல ஆண்டுக்கு முன்னாவே இரு ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவன் ஐயன் வள்ளுவன் சொல்லிவிட்டு போயிருக்காள் அப்படி நன்றியோடு நாங்கள் இருக்கிறோம்